பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் முதல் கணக்கு பார்க்கிறோம். இந்த வினாவில் ஐந்து சப்டிவிஷன்கள் கேட்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது, ஒருவர் இரவு விருந்திற்காக ஒரு உணவு விடுதிக்கு சென்றார். அங்கிருந்த உணவு பட்டியலில் பத்து இந்திய மற்றும் ஏழு சீன உணவு வகைகள் இருந்தன. ஒரு இந்திய அல்லது ஒரு சீன உணவை அவர் எத்தனை வகைகளில் தேர்ந்தெடுக்க முடியும் என கேட்கப்பட்டிருக்கு. இதற்கான தீர்வு, இந்திய உணவு வகைகளின் எண்ணிக்கை வினாவில் பத்து என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ தீர்வில் இந்திய உணவு வகைகளின் எண்ணிக்கை பத்துன்னு கொடுத்துடலாம். சீன உணவு வகைகளின் எண்ணிக்கை ஏழு என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்திய அல்லது சீன உணவை தேர்ந்தெடுக்கும் வழிகளின் எண்ணிக்கை அப்படிங்கிறப்ப இரண்டு எண்களையும் நாம் அல்லது அப்படின்னு கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னாவே இரண்டு எண்களையும் நம்ம கூட்டிக்கணும். அப்போ இந்திய உணவு வகைகளின் எண்ணிக்கையின் எண்ணிக்கை பத்து, சீன உணவு வகைகளின் எண்ணிக்கை ஏழு. அல்லது என்பதால் இரண்டையும் கூட்டுற பத்து ப்ளஸ் ஏழு என்னும் பொழுது மதிப்பு பதினேழு. அப்போ இரண்டு உணவு வழி இரண்டு உணவு வகைகளையும் தேர்ந்தெடுக்கும் வழிகளின் எண்ணிக்கை அப்படிங்கிறப்ப பதினேழு வழிகள் இருக்குது. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது, ஒரு கடையில் மூன்று விதமான மகிழுந்து பொம்மைகளும் இரண்டு விதமான தொடர்வண்டி பொம்மைகளும் உள்ளன. ஒரு குழந்தை ஒரு மகிழுந்து பொம்மையையும் மற்றும் ஒரு தொடர்வண்டி பொம்மையையும் எத்தனை வழிகளில் தேர்ந்தெடுக்கலாம்? இந்த இடத்துல மற்றும் அப்படிங்கிற வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு. மற்றும் அப்படின்னா இரண்டு வழிகளையும் நம்ம என்ன செய்யணும்னா பெருக்கி மதிப்பு கணக்கிடணும். மூன்று விதமான மகிழுந்து பொம்மைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. மகிழுந்து பொம்மைகளின் எண்ணிக்கை மூன்று, அதை எழுதிடுறோம். தொடர்வண்டி பொம்மைகளின் எண்ணிக்கை இரண்டு. மகிழுந்து பொம்மை மற்றும் தொடர்வண்டி பொம்மையை தேர்ந்தெடுக்கும் வழிகளின் எண்ணிக்கை எனும் பொழுது மற்றும்ங்கிற வார்த்தை இருக்கிறதுனால இரண்டு வழிகளில் இருக்கக்கூடிய எண்ணிக்கையும் பெருக்கிறோம். மூணு பெருக்கல் ரெண்டு எனும் பொழுது மதிப்பு ஆறு. அடுத்து மூன்றாவது சப்டிவிஷன், ஒன்று கமா இரண்டு கமா மூன்று கமா நான்கு கமா ஐந்து என்ற இலக்கங்களை திரும்ப வராத முறையில் பயன்படுத்தி எத்தனை இரண்டு இலக்க எண்களை உருவாக்கலாம் என கேட்கப்பட்டிருக்கு. மொத்த வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்களின் எண்ணிக்கையானது ஐந்து. இரண்டு இலக்க எண்ணை தான் உருவாக்குறோம். எத்தனை இரண்டு இலக்க எண்களை உருவாக்க முடியும்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த இரண்டு இலக்க எண்ணில் ஒன்றாம் இடத்தில் வரக்கூடிய எண்களின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆகிய ஐந்து எண்களில் ஏதாவது ஒரு எண் ஒன்றாம் இடத்தை பிடிக்கும். அப்போ ஒன்றாம் இடத்தை நிரப்புவதற்கான வழிகளின் எண்ணிக்கை எனும் பொழுது ஐந்து.
பத்தாம் இட லக்கத்தில் வரக்கூடிய எண்களின் எண்ணிக்கை திரும்ப வராத முறையில். அப்போ ஒரு எண்ணை நம்ம ஒரு இடத்துல கொடுத்துட்டோம்னா அந்த எண் மற்றொரு இடத்திற்கு வரக்கூடாது என்பதால் பத்தாம் இட லக்கத்தில் வரக்கூடிய எண்களின் எண்ணிக்கை. ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஒரு உதாரணத்துக்கு ஒன்றாம் இடத்துல நாம் ஒன்றுங்கிற எண்ணை கொடுத்துட்டோம்னா அந்த ஒன்று பத்தாம் இடத்துல வரக்கூடாது. அப்போ அதற்கான வாய்ப்புகள்னு பார்க்குறப்ப நாலு. பத்தாம் இட லக்கத்தில் வரக்கூடிய எண்களின் எண்ணிக்கை நான்கு. மொத்த இரண்டு இலக்க எண்களின் எண்ணிக்கை எனும் பொழுது இரண்டு எண்களையும் பெருக்கிக்கலாம். ஐந்து பெருக்கல் நாலு எனும் பொழுது ஐநான்கு இருபது மதிப்பு. அடுத்து நான்காவது சப்டிவிஷன். நான்காவது சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது பத்து இருக்கைகள் உள் இருக்கைகள் உள்ள அரங்கில் மூன்று நபர்கள் நுழைகிறார்கள். பத்து இருக்கைகள் உள்ள அரங்கில் மூன்று நபர்கள் நுழைகிறார்கள். எத்தனை வழிகளில் அவர்கள் அந்த இருக்கைகளில் அமரலாம்? எத்தனை வழிகளில் அந்த இருக்கைகளில் அமரலாம்? பத்து இருக்கைகள் உள்ள அரங்கில் மூன்று நபர்கள் நுழைகிறார்கள். அப்போ இதற்கான தீர்வுன்னு பார்க்குறப்ப மொத்தம் பத்து இருக்கைகள் இருக்குது. பத்து இருக்கைகளில் முதல் நபர் அமரும் வழிகளின் எண்ணிக்கை பத்தில் எந்த இடத்துல வேணாலும் முதல் நபர் அமரலாம். அப்போ முதல் நபர் அமரும் வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப பத்து. மீதி இருக்கக்கூடிய சீட்டுகளின் எண்ணிக்கை, அதாவது இருக்கைகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப ஒன்பது. அப்போ இரண்டாம் நபர் அமரும் வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப ஒன்பது. மூன்று நபர்கள் நுழைவதாக கொடுக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் நபர், இப்போ பத்தில் இரண்டு இருக்கைகள் நமக்கு போயிடுச்சுன்னா மீதம் இருக்கக்கூடிய இருக்கைகளின் எண்ணிக்கை எட்டு. எனவே மூன்றாம் நபர் அமரக்கூடிய இருக்கைகளின் எண்ணிக்கை எட்டு. எட்டில் எந்த இருக்கையில் வேணாலும் மூன்றாம் நபர் ந மூன்றாம் நபர் அமரலாம். மூன்று நபர்களும் அமரும் மொத்த வழிகளின் எண்ணிக்கை. அப்போ மூன்று நபர்களும் அமரும் மொத்த வழிகளின் எண்ணிக்கைனா மூன்று மதிப்புகளையும் பெருக்கலாம். பத்து பெருக்கல் ஒன்பது பெருக்கல் எட்டு. இதை பெருக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய மதிப்பு எட்டு ஒம்பது எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு பெருக்கல் பத்து எழுநூற்றி இருபது மதிப்பு. அடுத்து ஐந்தாவது சப்டிவிஷனுக்கு வரோம். ஐந்தாவது சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது வினாவில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? ஐந்து நபர்களை ஒரு வரிசையில் எத்தனை வழிகளில் அமர வைக்கலாம்? ஐந்து நபர்களை ஒரு வரிசையில் எத்தனை வழிகளில் அமர வைக்கலாம்? ஒரு வரிசையில் ஐந்து நபர்கள் எத்தனை இருக்கை? போன சம்ல இருக்கைகள் பர்டிகுலராக பத்து இருக்கைகள்னு கொடுத்துருந்தது. இங்கே அது போல் இல்லை. பொதுவாக ஐந்து நபர்களை எப்படி அமர வைக்கலாம்னு மட்டும் கேட்டிருக்கு. அப்போ ஐந்து நபர்களில் முதல் நபர் அமரக்கூடிய வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப மொத்தம் ஐந்து வழிகள் இருக்கும். இரண்டாம் நபர் அமரும் வழிகள், அப்போ அஞ்சு பிளேஸ் இருக்குதுன்னா அஞ்சு பிளேஸில் முதல் நபருக்கு அஞ்சு வே அஞ்சு ஐந்து வழிகள் இருக்குதுன்னா இரண்டாம் நபர் அமரும் வழிகளின் எண்ணிக்கை ஐந்தில் ஒரு இடம் போயிடுச்சுன்னா மீதம் இருக்கக்கூடிய வழிகளின் எண்ணிக்கை நாலு. இப்போ இரண்டு இருக்கைகள் போயிடுச்சு. அப்போ மூன்றாம் நபர் அமரும் வழிகளின் எண்ணிக்கை மூன்று வழிகள் இருக்குது. இதே போல் நான்காம் நபர் அமரும் வழிகளின் எண்ணிக்கை மூன்று இடம் மூன்று இருக்கைகள் போயிடுச்சுன்னா மீதம் இருக்கக்கூடிய இருக்கைகளின் எண்ணிக்கை இரண்டு. ஐந்தாம் நபர் ஐந்தாம் நபருக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. அப்போ ஐந்தாம் நபர் அமரும் வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்போ ஒன்று.
ஐந்து நபர்களும் ஒரு வரிசையில் அமர்வதற்கான வழிகளின் எண்ணிக்கை. ஒரு வரிசையில் ஐந்து நபரும் வழி அமரக்கூடிய வழிகளின் எண்ணிக்கைங்கிறப்ப ஐந்து எண்களையும் பெருக்கிக்கிறோம். ஐந்து பெருக்கல் நாலு பெருக்கல் மூணு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஒன்று. இதை பெருக்கி மதிப்பு எழுதுகிறோம். ஐநான்கு இருபது, இருபது பெருக்கல் மூணு அறுபது, அறுபது பெருக்கல் ரெண்டு நூற்றி இருபது, நூற்றி இருபது பெருக்கல் ஒன்று எனும் பொழுது மதிப்பு நூற்றி இருபது தான். இது ஐந்து வினாக்களுக்குமான தீர்வுகள் ஆகும். Thank you.